அம்மா, எனக்கு வடை செஞ்சு தரீங்களா?
வாடா கண்ணா, உனக்கு வெஜ்ஜி வச்சு ஒரு ஹெல்தியான வடை நான் செஞ்சு தரேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கேரட் வச்சு எப்படி ஒரு சூப்பர் ஹெல்தியான வடை செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் ஃபுல்லாக உடச்சக்கடல, அதே ஒரு கப் ஃபுல்லாக கேரட், ரெண்டும் ஒரே அளவு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு உடச்சக்கடலையை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துட்டு அடுத்ததாக ஒரு முழு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம். ஒரு கைப்பிடி நிறைய கீரை, முருங்கைக்கீரை நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த கீரை வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு பச்சை மிளகா, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட் தான். உப்பு சேர்த்து நம்ம வடையை தட்டி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கேரட்டில் முக்கால் வாசியை ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக அரைச்சிட்டிங்கன்னா அதுலேயே தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும், அப்புறம் அது வேஸ்ட் ஆயிடும். அதனால் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏதோ இந்த மாதிரி தான். இதுக்கு அடுத்ததாக நம்ம கட் பண்ண வெங்காயம், கீரை, பச்சை மிளகா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு கொஞ்சமாக மிச்சம் வச்சோம் இல்லையா கேரட்டு, துருவின கேரட், அதையும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஃபஸ்ட்டு ஒன்றா பெசரிக்கோங்க. வெங்காயம் கேரட்டில் உள்ள தண்ணியே போதுமானதாக இருக்கும். அப்படி உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா கொஞ்சமாக தெளித்து மசால் வடை எப்படி இருக்கும் அந்த கன்சிஸ்டன்சிக்கு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. இதுக்கு அடுத்ததாக இது எல்லாத்தையும் ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணணும். ரொம்ப சிம்பிள், ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியும் கூட. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஆயிலை ஹீட் பண்ணிவிட்டு வடையை ஒன்று ஒன்றா தட்டி ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமான ஆயிலெலாம் இதுக்கு தேவைப்படாது. கொஞ்சமாக ஆயில் வச்சு இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணுங்கள். இல்லை ஆயிலில் ஃப்ரை பண்ண இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் கட்லட் மாதிரி கூட போட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்து சாப்பிட்லாம்.
தேங்க்ஸ்மா, நான் கேட்ட வடை நீங்க ரெடி பண்ணிட்டீங்கம்மா. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா. ரொம்ப செம்ம டேஸ்ட்மா.